பிரதாப், பிரதாப்,
வணக்கம்.
என்ன தூங்குறீங்க?
தூங்கிட்டோமோ? இல்லை, இந்த நாட்டில் இருந்தால் தூங்கத்தான் வேணும். ஏன்னா நாங்கள் அதில் முன்னுக்கு வேகமாக போய்கொண்டிருக்கோம் தானே, அதுதான் தூக்கம் வந்துருச்சு.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க?
இல்லை, இப்போ இதில் வந்து ஓகே, இன்றைக்கு நான் என்ன விஷயத்தை பற்றி உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன் அப்படின்னு சொன்னால், நம்ம நாடு இலங்கை வந்து இப்போ வேகமாக முன்னேறி கொண்டு போகுது. எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே பொருளாதாரத்திலையா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது ஒரு பக்கத்தில் முன்னேறதா சொல்கிறாங்க. ஓகே, அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ வந்து இந்த உலகத்திலேயே வந்து அதிகம் தூங்குபவர்கள், அதாவது நித்திரை கொள்ளுகின்றவர்கள் இருக்கின்ற நாடுகள் பட்டியலில் வந்து இலங்கை வந்து மூன்றாவது இடத்துக்கு முன்னேறி இருக்கு. எவ்வளோ ஒரு பெரிய விஷயம் பார்த்தீங்களா? நாங்கள்லாம் தூங்கிட்டு தான் இருக்கணும், இந்த நேரம் நித்திரையாக தான் இருக்கணும். அதனால் இப்போ வந்து அதை பற்றி ஒரு விஷயத்தை தான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். சுமார் அறுபது நாடுகளில் இருக்கின்ற மக்களினுடைய இந்த நித்திரை கொள்ளுகின்ற மனத்தியாலங்களினுடைய அளவை வைத்து இந்த ஆய்வு முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அதில் வந்து இலங்கை வந்து மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கு. எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? அதுதான் நம்ம நாடு இந்த பொருளாதார ரீதியில் இவ்வளோ வேகமாக வளர்ச்சி அடைஞ்சு அப்படி போயிட்டு இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் இதுதான். என்ன சொன்னால், நம்ம ஆட்களெல்லாம் நித்திரையில தான் அரைவாசி நேரத்தையே செலவிடுறாங்க. இது இப்படி இருந்தால் முதலாவது இடத்துல யார் இருக்கிறேன்னு தானே கேட்குறீங்க. உலகத்திலேயே பன்னிரெண்டு மணி நேரம் ஒரு நாளைக்கு நித்திரை கொள்ளுகின்றவர்கள் அதிகமாக இருக்கின்ற நாடு வந்து பல்கேரியா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே பல்கேரியா முதலாவது இடத்தை பிடித்திருக்கிறது. சரியா? இரண்டாவது நாடு அது என்று சொன்னால் பத்து தசம் இரண்டு மணித்தியாலங்கள் அங்கே நித்திரை கொள்ளுகின்றவர்கள் இருக்கிறார்களாம் ஒரு நாளைக்கு. எந்த நாடு அப்படின்னு சொன்னால் அகோலா அப்படின்னு சொல்லப்படுகின்ற நாடு. என்னது கோலா? அகோலா, அதான் அகோலான்னு சொல்லப்படுகின்ற நாடு. ஸோ இதுக்கு அடுத்தது பல்கேரியா அகோலாவை தொடர்ந்து சுமார் எட்டு தசம் ஒரு மணித்தியாலங்கள் வந்து நித்திரை கொள்ளுகின்றவர்கள் அதிகம் இருக்கின்ற நாடாக இலங்கை தெரிவாகி இருக்கிறது. வாவ், எவ்வளோ பெரிய பாராட்டு. ஏன்னு சொன்னால் அந்த அதுதான் பொருளாதார ரீதியில் எவ்வளோ பெரிய வளர்ச்சியாக இருக்கும் தெரியல. ஏன்னு சொன்னால் தூக்கத்திலேயே தங்களுடைய நாட்களை அதிகம் கழிக்கின்றவர்கள் பட்டியலில் வந்து இடம் பிடித்திருக்கிறது. சரி, இதெல்லாம் சொல்கிறீங்களே, நம்ம இலங்கைக்கு பக்கத்தில் இருக்க இந்தியா, என்னென்னு சொன்னால் இந்தியாவில் ஒரு விஷயத்தை சொன்னால் இலங்கை பக்கத்து நாடுன்ற, இலங்கையை சொன்னால் இந்தியா கட்டாயம் பார்க்கத்தே ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அப்போ இந்தியா வந்து இதில் எத்தனையாவது இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வரும் இல்லையா? இந்தியா வந்து நாற்பத்தி இரண்டாவது இடத்துல இருக்குது அதிகமாக நித்திரை கொள்ளுகின்றவர்கள் பட்டியலில். பரவாயில்ல, நாற்பத்தி ரெண்டு எங்கே இருக்குது, மூன்று எங்கே இருக்குது பாருங்க. அப்போ வெகு விரைவில் இலங்கையும் வந்து முதலாம் இடத்தை பிடிச்சிடும் அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பில் சொல்லியிருக்காங்க. ஏன்னா நித்திரை கொள்ளுகின்றவர்கள் சோம்பேறித்தனம் கூடிக்கொண்டே போகிறதாம். என்ன சொன்னால் வேலை இல்லை. இப்போ நிறைய பேர் வந்து என்ன சொன்னால் அதிகமாக இந்த வெளிநாடுகள்லேருந்து பணத்தை அனுப்புறதால என்னவோ தெரியல, வீட்டில் இருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு நித்திரை கொள்றது தான் வேலையாகவே இருக்குது. மக்களை பார்த்து கொள்ளுங்க. கனடாவில் இருக்கிறவங்க, வேறு வேறு நாடுகளில் இருக்கிறவங்க, நீங்கள் இனி பணத்தை அனுப்பிக்கல கொஞ்சம் யோசிங்க. அங்கே இருக்கிறவங்க நித்திரை கொண்டு நித்திரை கொண்டு பாதி நாள் வருத்தத்திலேயே போக போகுது. இனி அடுத்ததாக அதிகமாக நோயாளர்கள் இருக்கின்ற பட்டியல்லையும் சில வேளை இடம் பிடித்தாலும் இடம் பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் வந்து இந்த பட்டியல் அதிகம் நித்திரை கொள்ளுகின்றவர்கள் இருக்கின்ற பட்டியலாக இருக்கிறது. ஆகவே மூன்றாம் இடம் இலங்கை. இதை விட வேறு என்னத்தை சொல்கிறது? சரிங்க, பாய், நான் கொஞ்சம் நித்திரை கொள்கிறேன்.